பூமியில் சுமார் 8.7 மில்லியன் உயிரினங்கள் வாழ்வதாக ஆய்வு சொல்கிறது. இதில் வெறும் 0.01% மட்டுமே மனித இனம். எஞ்சிய பகுதியை விலங்குகள், பறவைகள், ஊர்வனென பிற உயிர்கள் ஆக்கிரமிக்கின்றன. ஆனால் வெறும் 0.01% மட்டுமே இருக்கும் மனிதனே ஏனைய உயிரினங்களின் தலையெழுத்தை தீர்மானிப்பதில் பெரும் பங்கு வகிக்கின்றான் என்பதுதான் இங்கு கவனிக்க வேண்டிய விடயம். சமீபத்தைய அறிக்கையின்படி கடல் aamai, theni, thuruva karadi, puli மற்றும் siruthai இனம் போலார் கரடிகள் போன்ற பல விலங்குகள் அடுத்த 50 ஆண்டுகளில் அழிந்துவிடும் என்ற அதிர்ச்சியான தகவலை கூறுகிறது. விலங்குகளின் தொடர்ச்சியான அழிவுக்கு பல காரணங்கள் பின்னணியில் சொல்லப்படுகின்றன. அவற்றுள் முதலாவதும் மிகப்பெரியதுமான அச்சுறுத்தல் மனிதன். உலக மக்கள் தொகை ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கில் அதிகரித்து வருகிறது. அதிகரிக்கும் சனத்தொகை அதிகளவிலான வளங்களை நுகர்வதால் பூமியின் ஏனைய உயிரினங்களின் வாழ்வாதாரம் பெரும் கேள்விக்குறியாகி நிற்கிறது. வாழ்விட இழப்பு, காலநிலை மாற்றம், ஆக்கிரமிப்பு, இனங்களின் பெருக்கம், நோய், அதிகப்படியான வேட்டையாடுதல், இயற்கை அழிவு ஆகியவற்றின் காரணமாக இன அழிப்பு விகிதம் துரிதப்படுகிறது. உயிரினங்களின் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் மாசுக்கள், கழிவுகளின் வெளியீடு போன்ற மனித செயல்பாடுகள் பூர்வீக இனங்களின் எண்ணிக்கையை குறைக்கின்றன. இதை பற்றின உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற மேலும் தகவலுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.